எல்லார்க்கும் நம் இயேசு சிறந்தவரே, எல்லார்க்கும் நல்லவரே.
எல்லார்க்கும் நம் இயேசு சிறந்தவரே, எல்லார்க்கும் நல்லவரே. பொன்னான நேரம் வெண் பனி தூவும் நேரம், தொழுவத்தில் வந்துதித்தார் இயேசு பாலன். பொன்னான நேரம் வெண் பனி தூவும் நேரம், தொழுவத்தில் வந்துதித்தார் இயேசு பாலன். பாவத்தின் சஞ்சலம் பறந்தோடி போக, பேரின்ப ரட்சிப்பை புவியெங்கும் சேர்க்க, பிறந்து வந்தார் உலகை ஜெயிக்க வந்தார். அல்லேலூயா பாடுவோம், மீட்பரை வாழ்த்துவோம். அல்லேலூயா பாடுவோம், மீட்பரை வாழ்த்துவோம். பொன்னான நேரம் வெண் பனி தூவும் நேரம், தொழுவத்தில் வந்துதித்தார் இயேசு பாலன். உண்மையின் ஊழியம் செய்திடவே வானவர் இயேசு பூவில் வந்தார். வல்லவர் வருகிறார், நம் மீட்பர் வருகிறார்.
வல்லவர் வருகிறார், நம் மீட்பர் வருகிறார். அல்லேலூயா பாடுவோம், மீட்பரை வாழ்த்துவோம். அல்லேலூயா பாடுவோம், தேவமைந்தனை வாழ்த்துவோம். பொன்னான நேரம் வெண் பனி தூவும் நேரம், தொழுவத்தில் வந்துதித்தார் இயேசு பாலன். பொன்னான நேரம் வெண் பனி தூவும் நேரம், தொழுவத்தில் வந்துதித்தார் இயேசு பாலன்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய மாலை தியானத்திற்கு ஆதாரமாக ரோமர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனம். ரோமர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனம். தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நம் எல்லாருக்காகவும் அவரை ஒப்பு கொடுத்தவர் அவரோட கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி? மிகவும் வல்லமை வாய்ந்த ஒரு தேவ வசனம். கவனமாய் இதை கேளுங்கள். தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரன். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். தேவன் நம்மை நேசித்ததினாலே தன்னுடைய சொந்த குமாரனையே நமக்காக அனுப்பினார் என்று இந்த வேத பகுதி சொல்கிறது. யாருக்காக? நம்ம எல்லாருக்காகவும். நம்ம எல்லாருக்காகவும் என்ன செய்தாராம்? அவரை ஒப்பு கொடுத்தாராம். தேவன் நம்மை நேசித்ததினாலே என்னையும் உன்னையும் எங்களையும் நம்மையும் உங்களையும் நம்ம அனைவரையும் நேசித்தபடியினாலே தம்முடைய சொந்த குமாரனை அனுப்ப மாத்திரம் செய்யவில்லை, ஒப்பு கொடுத்தார். சிலுவையிலே அவரை ஒப்பு கொடுத்தார், அவரை அடிக்க ஒப்பு கொடுத்தார், அவரை மரணத்திற்குள்ளாகும்படி ஒப்பு கொடுத்தார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொன்னார், என் ஜீவனை எடுக்கவும் அதை எனக்கு உரிமை உண்டு, அதை கொடுக்கவும் எனக்கு உரிமை உண்டு என்று சொன்னார். அதே போல தேவன் தன்னுடைய குமாரனை நம்ம எல்லாருக்காகவும் சிலுவையிலே சித்திரவதை மரணம் அடையும்படிக்கு ஒப்பு கொடுத்தார். எதற்காக? மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருள வேண்டும் என்பதற்காக. மற்ற எல்லாவற்றையும் என்றால் என்ன?
தன்னுடைய சொந்த குமாரனையே கொடுத்தவர் பாவத்திலிருந்து விடுதலை உங்களுக்கு கொடுக்க மாட்டாரா? தம்முடைய சொந்த குமாரனை கொடுத்தவர் நோய்களிலிருந்து விடுதலை உங்களுக்கு கொடுக்க மாட்டாரா? தம்முடைய சொந்த குமாரனையே கொடுத்தவர் சாபத்திலிருந்து உங்களுக்கு விடுதலையை கொடுக்க மாட்டாரா? நம்முடைய நம்முடைய சொந்த குமாரனை கொடுத்தவர் பிசாசின் பிடியிலிருந்து உங்களுக்கு விடுதலை கொடுக்க மாட்டாரா? தம்முடைய சொந்த குமாரனை கொடுத்தவர் கெட்ட பழக்க வழக்கங்களிலிருந்து உங்களுக்கு விடுதலை கொடுக்க மாட்டாரா? தம்முடைய சொந்த குமாரனை கொடுத்தவர் உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்க மாட்டாரா? தம்முடைய சொந்த குமாரனை கொடுத்தவர் உங்களுக்கு திருமணம் என்னும் ஆசீர்வாதத்தை கொடுக்க மாட்டாரா? தம்முடைய சொந்த குமாரனையே கொடுத்தவர் வேலை என்னும் ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கொடுக்க மாட்டாரா? தம்முடைய சொந்த குமாரனை கொடுத்தவர் கடன் பிரச்சனையிலிருந்து உங்களை விடுவிக்க மாட்டாரா? தம்முடைய சொந்த குமாரனை கொடுத்தவர் உங்கள் தொழிலை ஆசீர்வதிக்க மாட்டாரா? தம்முடைய சொந்த குமாரனை கொடுத்தவர் உங்களுடைய உங்களுக்கு விரும்புகிற இடத்திற்கு இடம் மாறுதல் உங்களுக்கு கொடுக்க மாட்டாரா? கட்டாயம் கொடுப்பார், கட்டாயம் கொடுப்பார். தம்முடைய சொந்த குமாரனையே கொடுத்தவர் உங்கள் நிலபலன்களை ஆசீர்வதிக்க மாட்டாரா? உங்கள் சொந்த குமாரனையே கொடுத்து உங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிக்க மாட்டார், உங்கள் சந்ததியை ஆசீர்வதிக்க மாட்டாரா? கட்டாயம் செய்வார். அவரோடு கூட மற்ற எல்லா ஆசீர்வாதங்களையும் கொடுப்பார். ஒரு காரியத்தை உங்கள் மத்தியிலே பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு உற்சாகம் ஏற்படுவதற்காக. காஞ்சனா என்ற அன்பு மகள், நம்முடைய ஆலங்குளத்தை அருகே சேர்ந்த புதுப்பட்டியை சேர்ந்த அன்பு மகள், இவளுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பிப்ரவரியிலே திருமணம் நடைபெற்றது. ஆறு ஆண்டுகளாக குழந்தை பாக்கியம் ஆசீர்வாதத்திற்காக காத்திருக்க வேண்டிய நிலைமை. இவளுக்காய் ஜெபிக்கும்படி என்னுடைய மாணவி வைதேகி என்ற பிள்ளை, கண்ட மருதம்புத்தூரை சேர்ந்த அன்பு மகள் எனக்கு சொல்லியிருந்தாள். இவளுக்காய் ஜெபித்த பொழுது தேவன் இந்த காஞ்சனா என்ற அன்பு மகளுக்கு மனம் இறங்கினார். அவள் குழந்தை பாக்கியம் பெற்றால் சில நாட்களிலே சில நாட்களுக்கு முன்பாக அவளுக்கு ஒரு ஆண் குழந்தையை கொடுத்து ஆசீர்வதித்தார். திருமணம் என்ன ஆசீர்வாதத்துக்கு நீங்கள் காத்திருக்கலாம், குழந்தை பாக்கியம் என ஆசீர்வாதத்துக்காக நீங்கள் காத்திருக்கலாம். ஆண்டவரின் அன்பு எப்படிப்பட்டது! தன்னுடைய சொந்த குமாரனை நமக்காக சிலுவையிலே சித்திரவதை மரணம் அடைய முடிய ஒப்பு கொடுத்தார். மரித்த இயேசு மூன்றாம் நாளிலே உயிர் தெழுந்தார். இன்று உயிருள்ளவரான மத்தியிலே இருக்கிறார். நம் வேண்டுதலை கேட்க கவனமாய் இறங்கி வந்து ஆசீர்வதிப்பார், இறங்கி வந்து ஆசீர்வதிப்பார். என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, என் அன்பு வாலிப தம்பி தங்கையே, என் அன்பு சகோதரியே, உன் அருகே தான் அவர் இருக்கிறார். அவர் உனக்கு சமீபமாய் தான் இருக்கிறார். உனக்கு என்ன வேண்டுமோ அவரிடத்திலே கேள். அப்பா, உடைய சொந்த குமாரனையே எங்களுக்காக கொடுத்தீரே, எனக்கு இந்த விஷயத்தில் உதவி செய்ய மாட்டீரா? இந்த கடன் பிரச்சனையிலிருந்து என்னை விடுவிக்க மாட்டீரா? எனக்கு இந்த காரியத்திற்கு இவ்வளோ பணம் தேவைப்படுகிறதே அப்பா, அதை தர மாட்டீரா? இந்த படிப்பிற்கு ஏற்ற ஒரு நல்ல வேலையை தர மாட்டீரா? குழந்தை பாக்கியத்திற்கு இத்தனை ஆண்டுகள் நிந்தனையின் மத்தியிலே காத்திருந்து விட்டேனே, எனக்கு ஒரு குழந்தை பாக்கியத்தை தர மாட்டீரா என்று கேட்க மாட்டாயா? கட்டாயம் அவர் கொடுப்பார், கட்டாயம் அவர் கொடுப்பார். நாம் ஜெபிக்கலாம். அன்புள்ள பரம தகப்பனே, அப்பா, தம்முடைய சொந்த குமாரன் என்று பாராமல் எங்கள் அனைவருக்காகவும் ஜாதி, மத, இன, மொழி, தேசிய கண்டங்கள் வேறுபாடு அனைவருக்காகவும் சொந்த குமாரனையே சிலுவையிலே சித்திரவதை மரணம் அடையும்படி ஒப்பு கொடுத்தீரே. எங்களை அவ்வளவாய் நேசித்தீரே, நேசிக்கிறீரே, நேசிப்பீரே. இப்பொழுது உங்களுடைய பிள்ளைகள் என்ன கேட்கிறார்கள் அதை கொடுங்க. நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும் என்று சொன்னீரே. அவர் முதா மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி உடைய ஆலோசனைகள் நாம் நிறைவேற்றுவாராக என்று வேதம் சொல்கிறது அல்லவா? உடைய பிள்ளைகள் விரும்புகிற காரியத்தை அவர்களுக்கு கொடுத்தரலாம். அவர்களை ஆசீர்வதியும். சகல துதியும் கனத்தையும் மகிமையும் வல்லமையும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென்.
எல்லார்க்கும் நம் இயேசு சிறந்தவரே, எல்லார்க்கும் நல்லவரே.
எல்லார்க்கும் நம் இயேசு சிறந்தவரே, எல்லார்க்கும் நல்லவரே.